நீட்டை நாங்க ஒரே கையெழுத்துல நிப்பாட்டுவோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு உதயநிதி சொல்லி இளைஞர்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கினார். சரி, ஜெயிச்சதுக்கு அப்புறம் தம்பி அந்த ரகசியம் என்னன்னு சொல்லுன்னு கேட்டா அதெல்லாம் ரகசியம், வெளியில சொல்ல முடியாதுன்றார். இப்ப ஸ்டாலின் மேடைக்கு மேடை நாங்க சாதனை செஞ்சிட்டோம், சாதனை செஞ்சிட்டோம், சாதனை செஞ்சிட்டோம், நாங்க என்ன பண்ணோம்னு தெரியுமான்னு கேக்குறாரு. சரி, என்னதான் பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னா, இல்ல இல்ல ஒரு நாள் பத்தாது, அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு போயிடுறாரு. இவங்க எல்லாரும் அதிமுக பத்தி, அதிமுக ஆட்சி பத்தி பேசுறதுக்கு தகுதியும் அருகதையும் இருக்கிறவங்களா? உண்மையில எங்க அம்மா பத்தி பேசுனா, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பத்தி பேசுனா, அதிமுக செஞ்ச சாதனைகளை சொன்னா ஒரு நாள் இல்ல ஒரு மாசம் கூட பத்தாது. ஆனாலும் நாங்க சொல்லாம ஓடி போற ஆள் இல்ல, துண்டு சீட்டு இல்ல, பெரிய சீட்டே கொண்டு வந்திருக்கேன். நிச்சயமா எல்லாருக்கும் எல்லா சாதனையும் சொல்லுவேன். அம்மா அவங்க ஆட்சி காலத்துல கொண்டு வர வேண்டிய திட்டங்களை ரெண்டா பிரிச்சுக்கிட்டாங்க. ஒண்ணு மக்களோட வளர்ச்சிக்கு தேவைப்படுற திட்டங்கள், இன்னொன்னு மக்களோட உணர்ச்சிகளுக்கு தேவைப்படுற திட்டங்கள். மக்களுக்கு வளர்ச்சியான திட்டங்களை அம்மா கொண்டு வந்த திட்டங்களோட லிஸ்ட் சொல்றேன், கேளுங்க. தமிழ்நாட்டுல லாட்டரிய ஒழிச்சாங்க நம்ம அம்மா. பெண்கள் பாதுகாப்புக்காக அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு ரேஷன் கார்டுல இருந்து ஆதார் கார்டு வரைக்கும் வெயில்ல கியூல நிக்காம சுலபமா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்துகிட்டு எடுக்கிறோம்னா அது இ சேவை மையம் அம்மா ஆட்சி காலத்துல கொண்டு வந்தது. விரைவு பட்டா பசுமை வீடு, அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மா குடிநீர், இப்படி மக்களோட தேவைகளை மக்களுக்கு சுலபமா கிடைக்கணும்ன்றதுக்காக ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அம்மா ஆட்சி காலத்துல தான் Mahindra city, Ford, Hyundai, BMW போன்ற இண்டஸ்ட்ரீஸ் வந்தது. பென்ஷன் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. ஆதரவில்லா பெண்களுக்கு 300 ரூபாய் பென்ஷனை 1000 ரூபாவா உயர்த்தி கொடுத்தாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு 12,000 ரூபாய் நிதி கொடுத்தாங்க. மழைநீர் சேமிப்பு திட்டம் கொண்டு வந்தாங்க. தீயணைப்பு துறையில பெண்களுக்கும் இடம் கொடுத்தாங்க. மினி பஸ் கொண்டு வந்தாங்க. மீன்பிடி தடை காலத்துல 1000 ரூபாய் உதவித்தொகையை 2000 ரூபாவா உயர்த்தி கொடுத்தாங்க. 2011ல இருந்து 2016 வரைக்கும் 8010 தொடக்க பள்ளிகளை உயர்நிலை பள்ளிகளா மாத்துனாங்க. 402 உயர்நிலை பள்ளிகளை மேல்நிலை பள்ளிகளா மாத்துனாங்க. 65 புது கல்லூரிகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு பெண்கள் இலவச பயணம்னு சொல்லி பெண்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த திமுக பெண்கள் போறதுக்கான இலவச பேருந்துகளை விடுறதே இல்ல. இருக்கிற ஒன்னு ரெண்டு பஸ்ல போற பெண்களை பார்த்து ஓசி டிக்கெட்டுங்கன்னு கேலி பண்ற திமுக அமைச்சர்கள் எல்லாம் எங்க அம்மா காலடியில விழுந்து பாடம் கத்துக்கணும். ஏன்னா எங்க அம்மா மக்களுக்காக கொண்டு வந்த எந்த திட்டத்துக்கும் இலவசம்ன்ற பேரை பயன்படுத்தினதே கிடையாது. விலையில்லா அரிசி, விலையில்லா மிக்சி, விலையில்லா கிரைண்டர், விலையில்லா ஃபேனு, விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா சைக்கிள், விலையில்லா ஆடு மாடு, 100 யூனிட் விலையில்லா மின்சாரம் கொடுத்தவங்க நம்ம அம்மா. மக்களோட உணர்ச்சிகளுக்கு மரியாதை கொடுத்து தியாகிகள் பென்ஷன் 12,000 ரூபாவா உயர்த்தி கொடுத்தவங்க, கோவில்ல அன்னதான திட்டம் கொண்டு வந்தவங்க, நாகூர் தர்காக்கு சந்தனம் கொடுத்தவங்க, ரம்ஜான் நோம்பு கஞ்சிக்கு 4000 டன் அரிசி கொடுத்தவங்க, ஜெருசலம் யாத்திரைக்கு உதவுனவங்க, வேளாங்கண்ணி யாத்திரைக்கு உதவுனவங்க, ஏழை பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, பட்டம் படிச்ச பெண்களுக்கு திருமண உதவித்தொகை 50,000 ரூபாவா கொடுத்தாங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு 6 மாசம் விடுமுறைய 9 மாசமா உயர்த்தி கொடுத்தாங்க, பிறந்த குழந்தைக்கு கூட அம்மா பரிசு பெட்டகம் கொடுத்தாங்க, பாலூற்ற தாய்மார்களுக்கு பொது இடங்கள்ல தனி இடம் அமைச்சு கொடுத்தவங்க அம்மா. இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சவங்க நம்ம அம்மா. அம்மாக்கு அப்புறம் ஆட்சியை கட்டி காத்த எடப்பாடியார் ஒன்னும் கம்மியானவர் இல்ல. அம்மாக்கு அம்மா வழியிலேயே 4 வருஷம் ஆட்சி கொடுத்தாங்க. ஒக்கி புயல், கஜா புயல், தானே புயல், வரதா புயல், இப்படி எத்தனையோ புயல் வந்தது, எத்தனையோ கஷ்டங்கள் வந்தது. ஒரு சொட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு வறட்சி காலம் வந்தது, கொடிய கொரோனா வந்தது. ஆனாலும் தமிழ்நாட்டு அரசாங்கம் கடன் மேல கடன் வாங்கி மக்களுக்கு சுமை ஏத்தாம விலை ஏத்தாம அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களுக்கும் மக்களுக்கு கொரோனா காலத்துல கூட கொடுத்தவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர். கொரோனா காலத்துல மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்தாரு. கொரோனா காலத்துல தமிழர்கள் தமிழ் பண்டிகை பொங்கலை நல்லா கொண்டாடணும்ன்றதுக்காக 2500 ரூபாய் கொடுத்தாரு. தமிழ்நாட்டு இளைஞர்களையும் பெண்களையும் காப்பாத்துறாங்க. இன்னைக்கு ஏழை அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறாங்கன்னா அதுக்கு விதைய போட்டவர் அண்ணன் எடப்பாடியார். 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தவர். இப்படி தினம் தினம் ஒரு சாதனையை செஞ்சு அதிமுகவை வளர்த்தவங்க எங்க தலைவர்கள். திமுகவுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புற, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் இருக்கிற வரைக்கும் அதிமுகவை எந்த கொம்பனும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. ஒடுக்கப்பட்டவர்களின் குலதெய்வம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஒரு சமுதாயத்தோட வளர்ச்சிய நம்ம கணிக்கணும்னா அந்த சமுதாயத்துல வாழ்ற பெண்களோட வளர்ச்சியை வச்சுதான் கணிக்க முடியும்னு சொல்லியிருக்கார். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டோட வளர்ச்சியை இன்னைக்கு நம்ம கணக்கெடுத்தா ஜீரோ. தமிழ்நாட்டோட வளர்ச்சி ஜீரோ. கடந்த 4 வருஷத்துல மட்டும் பெண்களுக்கு எதிரான போக்சோ கேஸ் எத்தனைன்னு உங்களுக்கு தெரியுமா? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கடந்த 4 வருஷத்துல மட்டும் 20,000 கேஸ், 20,000 போக்சோ வழக்கு. அதாவது தைரியமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து புகார் கொடுத்து பதிவான கேஸ் மட்டுமே 20,000 பேர். அப்போ பதிவுக்கு வராம, கணக்குல வராம, வெளிச்சத்துக்கு வராம எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க? முறத்தை வச்சு புலிய விரட்ட வரலாறு இருக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்களோட நிலைமை என்ன? பல்லே முளைக்காத பச்சை குழந்தையிலிருந்து பல் கொட்டின பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே பாலியல் தொல்லை. யாராலையும் நிம்மதியா வெளியில போவே முடியல. இந்த பெண்களோட வளர்ச்சியை கணக்கிட்டு எடுத்து பார்த்தா தமிழ்நாட்டோட வளர்ச்சி வெறும் ஜீரோ. ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டுக்கு மார்க்குன்னு போட்டா வெறும் ஜீரோ தான் போட முடியும்னு. அதனாலதான் மக்களோட மனசு மாத்த zero is good, zero is good. ஆனா அங்கங்க போர்டு வச்சு ஜீரோக்கு ஒரு மதிப்பு கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்றது எனக்கு தெரியல. ஜீரோக்கு எந்த காலத்துல குட்டனை உலகத்துல யார் சொல்லுவாங்க? உண்மையில இந்த திமுக ஆட்சி எப்படி இருக்கு, எவ்வளவு அராஜகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கு. தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஒருத்தர் கலெக்டரை பார்த்து எஸ்பியை பார்த்து யாரா இருந்தாலும் என் பேச்சு தான் கேட்கணும், என் பேச்ச கேட்கலன்னா வேலையிலேயே இருக்க முடியாது, எல்லாரையும் காலி பண்ணிடுவேன், எங்க போய் புகார் பண்ணாலும் சரி ஒன்னும் செய்ய முடியாது, இங்க எல்லாமே நான் தானே. அவ்வளவு பெரிய மீட்டிங்ல செயற்குழுல பேசுறாரு, பிரஸுக்கு முன்னாடி, அதிகாரிகளுக்கு முன்னாடி, பப்ளிக் முன்னாடி பப்ளிக்கா பேசுறாரு. இத கூட கண்டிக்க முடியாத பொம்மை முதல்வர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சாம்பார் வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரா? சரி, பொம்மை முதல்வர் தான் எந்திரமா இருக்காரு. அப்ப சூடு சொரணை இருக்கிற போலீஸும் அதிகாரிகளும் போய் தப்பு செஞ்ச அந்த தர்ம செல்வனை போய் காலரை புடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு வந்து ஜெயில போட வேண்டாமா? வேடிக்கை பார்க்கறாங்க. இதுக்கு எதுக்கு அவருக்கு காக்கி சட்டை?